ஹலோ விஜய், என்ன கையில பார்சலோட கிளம்பிட்டீங்க? யாருக்காவது பிறந்த நாளா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, வாழ்க்கை பிறக்க போற நாளுங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, என் வாழ்க்கையில எந்த ஒரு சுகமும் இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா கொஞ்ச நாளாவே ஒரு வேகம், ஒரு துடிப்பு, வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கின்ற வெறி. சொல்ல போனா என் வாழ்க்கையிலேயே ஒரு மாற்றம் ஏற்பட்டுருச்சுங்க.
ஓஹோ, புரியுது புரியுது. நீங்க பேசுறத பார்த்தா யாரையோ லவ் பண்ற மாதிரி தெரியுது.
ஆமாங்க, நான் ஒருத்தரை மனசார காதலிக்கிறேன். ஆனா அதை அவங்க ஏத்துப்பாங்களான்னு தான் பயமா இருக்கு.
காதலிக்கிறது உங்க உரிமை, ஏத்துக்கிறது ஏத்துக்காதது அவங்க விருப்பம். நீங்க மனசுல பட்டதை சொல்லிடுங்க. அது சரி, நீங்க காதலிக்கிற பொண்ணு யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது வேற யாரும் இல்லைங்க, நீங்க தான்.
இல்ல, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் ஏற்கனவே கல்யாணமாயி புருஷனை பறி கொடுத்த துர்பாகியவதிங்க. என்ன போய் என்ன போய் காதலிக்கிறீங்களா? வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
பேசிட்டீங்களா இல்ல பேசிட்டீங்களான்னு கேட்டேன். இந்த ஊர்ல ஆயிரக்கணக்கான பொண்ணுங்க இருக்காங்க, யாரை பார்த்தும் என் மனசை மாத்திக்கலைங்க. ஆனா உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசே என்கிட்ட இல்ல. நீங்க மட்டும் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா, ஒருவேளை அப்படி சொல்லிட்டா என்ன நீங்க ஒரு பைத்தியக்காரனா தான் பாப்பீங்க. அப்புறம் நீங்க என்ன பார்க்கும் போதெல்லாம் உங்க மனசுல ஏற்பட்ட வேதனையை பத்தி நினைச்சு பாருங்க. நான் கட்டிக்கிட்டா உங்களை தான் கட்டிக்குவேன், அப்படி இல்லைன்னா
ஏங்க, நான் ஏற்கனவே விதவை. அது மட்டும் இல்லாம உங்க தகுதிக்கு நான் உங்க திண்ணையில உட்கார கூட தகுதி இல்லாதவன். ஒருவேளை தகுதி இருந்தாலும் என்ன இந்த சமுதாயம் ஏத்துக்கணுமே.
போத விடுங்க. சமுதாயமா சமுதாயம், இந்த சமுதாயமா மனசுல பார்த்து சுமந்து வாழ்ந்து இல்லைங்க இல்ல. நீங்களும் ஒரு பருவ பெண் தான். மற்ற பருவ பெண்களுக்கு இருக்கிற ஆசா பாசா உணர்வு எல்லாம் உங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் அடக்கி வச்சுட்டு எப்படிங்க வாழ்றது? அப்படி வாழ்ந்தாலும் அதுக்கு பேர் வாழ்க்கை இல்ல. பூக்கிற பூவெல்லாம் மாலையாகாது. ஆனா நான் தொடுக்கிற மாலைக்கு இந்த பிரியான்ற பெண்மை தான் பூவா வரணும். இந்தாங்க, இதுல கலர் சேலை இருக்கு. இதை நீங்க மறுக்காம வாங்கிட்டா என் வாழ்க்கை ஆரம்பமாகும். ஒருவேளை ஒருவேளை நீங்க இதை மறுத்துட்டீங்கன்னா இந்த சேலையிலேயே என் வாழ்க்கையை முடிச்சுக்குவேன்.
நீங்க என் மேல காட்டுறது பாசமா பரிவான்னு எனக்கு தெரியல. எது எப்படி இருந்தாலும் சரி, என்னால உங்க உயிர் போக வேண்டாம். அதனால நீங்க சொல்றதுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
இப்பதாங்க, இப்பதான் என் வாழ்க்கையே ஒரு சந்தோஷம். இப்பவே பார்க்ல இருக்கிற ரூமுக்கு போய் சேலையை மாத்திட்டு வாங்க. இப்பதான் இந்த பிரியாவுக்கு ஏத்த விஜயா நீங்க இருக்கீங்க.
அது நீங்களே வச்சு விடுங்க.
ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு? நேற்று வரை ஒழுங்காயிருந்தேன், உன்னை கண்டு கிறுக்காய் அலைந்தேன், ராத்திரியில் உறக்கம் தொலைத்தேன், தொலைத்தேன். ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு?
சம்மதமாய் என்னை உந்தன் கூந்தலுக்குள் குடியேற்ற சம்மதமாய் எனக்குள் ஒன்று கூச்சம் மூட்டிட. உள்ளங்கையில் உன்னை தாங்கி வாழ சம்மதம், உன்னை தோளில் சாய்த்து கொண்டு போக சம்மதம். ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு?
This is the way to go, this is ecstasy. This song is just a vague mimicry. Feeling is so meant to be. You're indescribable, can't you see? Knocks me down, you're making believe. Best of survival, yes indeed. You're
காதல் எனும் பூண்டில் அடைந்து ஆயுள் கைதியாவோமா? ஆசை குற்றம் நானும் செய்து சட்டம் மீறமா?
லட்சம்
எந்த பெண்ணை காணும் போதும் உன்னை பார்க்கிறேன், உன்னை காதல் செய்து காதல் செய்து கொல்லப் போகிறேன்.
ஏன் எனக்கு மயக்கம், ஏன் எனக்கு நடுக்கம், ஏன் எனக்கு நாச்சு?
ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு?
இந்த சுகமத்தில் உணர்ந்தேன்.
ராத்திரியில் உறக்கம் தொலைத்தேன் தொலைத்தேன்.
ஏன் எனக்கு மயக்கம், ஏன் எனக்கு நடுக்கம், ஏன் எனக்கு நாச்சு?
ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு?
என்னாச்சு? குரு, அந்த டீச்சருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சாமா. கல்யாணம் அடுத்த நாளே அவன் வீட்டுக்காரன் அம்மா விட்டு வேலை போயிட்டானா. அதனாலதான் அந்த சீலை அந்த பொண்ணு வேலை தவிர விஷம் கட்டுறதே இல்லையா.
அப்படியாடா? நான் ஏதோ ஸ்கூல் யூனிஃபார்ம் நினைச்சேன்டா.
குரு, அந்த பொண்ணு சீக்கிரம் கூட நினைக்கிறேன்.
எது சரிப்பட்டு வர மாட்டாளா? போடாடே, இப்படிப்பட்ட பொண்ணு தானே சரிப்பட்டு வருவா. ஏன்னா அவளால வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாது, வேற ஒருத்தனோட வெளிப்படையா பழகவும் முடியாது.
சரி சரி, நீ அடக்கி வாசி, அந்த பொண்ணு வருது.
ஹலோ டீச்சர், என்ன ஸ்கூலுக்கா?
வேற எங்க போக போறேன்?
இல்ல, நேற்று வரைக்கும் கல்லா இருந்து இன்னைக்கு பூவா மலர்ந்து மனம் வீசுற ரோஜா மாதிரி இருக்கீங்களே, ஏதாவது பிறந்த நாளா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
என்ன டீச்சர் இப்படி சொல்லிட்டீங்க? காலையில வெள்ளையா இருந்து சாயந்தரம் சவப்பா மாற டபுள் ரோஸ் மாதிரி நேற்று வரைக்கும் வெள்ளை சீலை தவிர வேற சீலையே கட்டாத நீங்க இன்னைக்கு என்னடா கலர் சீலையை கட்டிட்டு ஜம்முன்னு வந்து நின்னா யாரும் தான் கேட்க மாட்டாங்க.
ஹலோ மிஸ்டர், யார் என்ன கலர் புடவை கட்டினா உங்களுக்கு என்ன? உங்க வேலையை நீங்க பாருங்க.
அப்ப இத்தனை நீ கட்டவே இல்லையா?
அதெல்லாம் அப்ப நேற்று வரைக்கும் அப்படிதான் இருந்தேன். ஆனா இன்னையில இருந்து நான் என்ன மாத்திக்கிட்டேன்.
அடடா, என்ன டீச்சர் தேவையில்லாம டென்ஷன் ஆவீங்க? உங்க அப்பா என்னன்னா என் பொண்ணு வெள்ளை வெள்ளடா. ஆனா நீங்க என்னன்னா சும்மா கல்யாண பொண்ணு மாதிரி கலர் சேலை கட்டிட்டு வந்து நின்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆமா, இதுக்கு முன்னாடி எந்த ஊர்ல யார சாகடிச்சா இப்ப எங்க ஊர்ல யார் சாகடிக்க வந்திருக்கா? ஆமா கேக்குறேன், வாழ்க்கையில எத்தனை கல்யாணம் தாண்டி பண்ணுவீங்க? வேணா ஒருத்தனை கட்டிக்கிறது, தேவைன்னா விஷம் வச்சு கொன்றது, இதை பார்த்து ஊர் சும்மா இருக்கணுமா?
ஏன் ஏன் இப்படி மனசாட்சி இல்லாம பேசுறீங்க? ஆம்பளைங்க மட்டும் கட்டின பொண்டாட்டியோட தான் வாழ்றீங்களா? குடும்பத்துல வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டா போதும், பொண்டாட்டி மேல குத்தம் சொல்லி அவளை விட்டுட்டு வேற ஒருத்தையோட ஜாலியா குடும்பம் நடத்துறீங்க. அதெல்லாம் இந்த சமுதாயம் ஏத்துக்குது. ஆனா வாழ வேண்டிய பொண்ணு வயசுல வாழ்க்கை இழந்து தன் சமுதாயத்துல நல்லா வாழணுங்கிறதுக்காக ஒருத்தர் கட்டிக்கிட்டா அது தப்பு. அப்படிதானே? உங்க எண்ணமெல்லாம் எப்படி தெரியுமா? புருஷனை இழந்த பொண்ணுங்க விதவைங்கிற பட்டத்தை கொடுத்து உங்க சாதனை படுத்திக்கிறீங்க. ஆனா அதுக்கு அந்த பொண்ணு ஒத்து வரலன்னா நடத்த கெட்டவங்க பழி போறீங்க. இதுக்கெல்லாம் பேரு ஊரை திருத்துற மாதிரி அர்த்தமா? இந்த பாருங்க, இது என் வாழ்க்கை, எப்படி அமைச்சுக்கணும்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேல பேசுனீங்க விஜய்கிட்ட சொல்லி என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. Be careful.
அவ கடைசியா போவா என்னமோ சொல்லிட்டு போனாங்க, என்னடா?
சொல்லிட்டு என்னமோ சொல்லிட்டு போறானா? ஏய், ஏதோ சொல்லிட்டு போனால, விஜய் சொல்லிட்டு போனால, அப்பனா விஜய்க்கு உனக்கு ஏதோ தொடர்பு இருக்கு. பொண்ணு அந்த பக்கம், பையன் எந்த பக்கமா? ஏய் நாகலிங்கம், இனிமேல் தான்டா உனக்கு ஆட்டம் காண போகுது. இந்த குரு யாருன்னு இனிமேல் தான்டா நீ பார்க்க போற.
வாயா அழகு. யோ, என்னையா சின்ன குழந்தை மாதிரி பால் குடிச்சிட்டு இருக்க?
சின்ன வயசுல இருந்தே பால் குடிச்சு பழக்கம், அதனாலதான் பால் பொடி கையிலேயே கொண்டு வந்துட்டேன்.
கல்யாணம் ஆயிட்டு யாரு கூட கத்திருப்ப, நீ இன்னும் பால் குடிக்கிறியா?
அதை ஏன் கேட்கிற முத்தழகு, ஆட்டு மொழியில குடிச்சேன், மாட்டு மொழியில குடிச்சேன், கடைசியா பால் பொடி வாயில வச்சுட்டே வந்துட்டேன். உங்ககிட்ட பால் இருக்குதா?
என்ன என்ன சொன்ன?
ஏன் முத்தழகு அவசரப்படுற? உங்க வீட்டுல பால் இருக்கான்னு கேட்டேன், அதுங்காட்டி அவசரப்பட்டிய.
என்ன மன்னிச்சிரியா? நான் உனக்கு அவசரப்பட்டு அடிச்சிட்டேன். போய் வந்துட்டான் யாழிவாய.
நீ வாங்கி நான் சப்ப
கருமம். வேணாம்.
சப்பிதான் ஆனா உடம்பு கொஞ்சம் ஊட்டும்.
யோ, வேணாம். யோ, நீ வேணா வாங்கி குடி.
நாளைக்கு கிளம்புறா குரா. இங்கயா பால வரமாட்டேங்கிறாளுங்க.
யோ, நல்லா அமுத்தியா அப்பதான் வரும்.
நல்லா ஊத்துமா இங்க வரமாட்டேங்குதே. ஐயோ, ஆனா இந்த தலைமுடி பால் வருது.
ஆ.
ஐயோ, நீங்க எப்படா வந்தீங்க? வீட்டுக்கு போனேன், வேலைக்கு போயிட்டு சொன்னாங்க. முத்தழக தானே நம்ம நமக்கு என்ன வேலை?
எனக்கு எங்க முத்தழகு வேலை?
ஏய்
யோ, இப்ப எதுக்கு மூணு பேரும் ஒட்டுக்கா வந்திருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல முத்தழக, உங்க வீட்டுல என்ன சாமான கொஞ்சம் கம்மியா இருக்குது.
ஆ.
வந்துட்டான் ஜாமானத்தை பத்தி பேசுறதுக்கு.
ஏன் முத்தழகு சாமான் நான் பார்க்க கூடாதா?
டேய் போடா. ஓ முத்தழகா, என்ன டம்ளர் என்ன புரியுது? உங்க இப்படிதானா? உங்க ஊரு டம்ளர் இப்படிதானா?
இந்த தமிழார கழுவி கழுவி வச்சாதான் நிறம் கட்டு போகாம இருக்கும்.
இங்க நேரங்கிறதுக்கு வீட்டுல. ஆமா
யோ, சாப்பாடுலாம் ஒண்ணும் செய்யல, பழைய ரசம் தான் இருக்கு.
ஊத்து பாக்கலாம், கையால ஊத்து.
யோ, எப்படி இருக்கு?
ஆ ஆ
ஆமா, வாங்காத. எப்படி இருக்குன்னு சொல்லி தொலை.
ரசமா
எனக்கு மோந்தெல்லாம் நல்லா இருக்குமா? இது நல்லா.
முத்தழகு, எனக்கு கொஞ்சம் ஊத்து.
யோ, நீ போயா. இந்தாயா.
ராமத்தம்
யோ, எப்படியா இருக்கு?
ஓஹோ, காய்ச்சல் கழுவு மூத்தமா நல்லா இருக்குன்னு பெரிய சும்மா சொல்லிக்கிறாங்க கருமம்.
ஆ? யோ, இந்தாயா.
சூப்பரா இருக்குது. நானும் நக்கி பாக்குறேன் இது.
யோ, இந்தாயா. சீக்கிரம் நக்கி. யோ, எப்படியா இருக்கு?
ஆஹா, ஓஹோ,
பாத்துடா, நாக்கு கீழே தேஞ்சு போகுது.
டேய், நாக்கே தேஞ்சாலும் கவலைப்பட மாட்டான். நக்கா மட்டும் விட மாட்டேனா.
யோ, எப்படியா இருக்குன்னா?
சூப்பரா இருக்குது உன்ன மாதிரியே.
ஐயோ ஐயோ பாலா போறது ரசத்தை குடிச்சுட்டு என்னமோ அடி வயிற்றுல இந்த ஆப்ப ஆப்ப அவன் காலையில ஏறுதா, அந்த பக்கத்துல சரியா ஏறிக்குதுல, அந்த பக்கமா நான் போயிட்டு வரேன்.
போய்த்தோ.
எப்படியோ நீங்க நல்லபடியா வந்து சேருங்க.
எனக்கும் கிடைக்குது. கருப்பு நானும் வரேன். ஏன் குஞ்ச உனக்கு எல்லாம் அவள?
முடிஞ்சு போச்சான், முட்டி விட்டுருவேன்.
அட பாவி, உங்க வீட்டுலதான் அதே தொழில பண்றேன்னா இங்க வந்து மாடா ஏதோ யாரோ பண்ணி தொலைஞ்சிட்டு நான் போறேன்.
வா
யோ, ரசம் எப்படியா இருந்தது?
சூப்பரா முத்த. இந்த மாதிரி ரசம் நக்கறதே கிடையாது.
ஆ,
பக்கத்துல
என்னய்யா?
பக்கத்துல யாரும் மாட்டது. நீ மட்டும் ஆண் சொல்லு முத்தா, இந்த ஏரியா ஏரியா உண்மை கைமணி தரேன்.
ஆ, நிஜமாலுமா?
ஆனா நம்ம டூ இயர்ஸ் நான் சத்தியமா வந்து வர்றேன். ஆமாண்ணே,
சரியா? ஐயோ, யோ, ஏயா?
இல்ல வேற நான் வந்துச்சு.
ஏன்?
இந்த மாதிரி பேசுன்னு தெரிஞ்சுக்கோ, அவன் பொண்டாட்டி சீவனே அடிக்க இருக்கும் சேலத்து வரையும் போடா மாப்பிள்ளைங்க.
யோ, அப்ப உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் முத்த மாமன் பொண்ணு அப்படி இது அப்படி பருவத்துல அது
அம்மா, யோ, நீ அப்படி சொன்னா என் மனசு எப்படி தெரியுமா ஆயிடுச்சு?
சொன்னேன். என் மனசு காமி.
வாயா காமிக்கிறேன்.
மாமா கொஞ்சம் வெளியே வரீங்களா?
என்ன சொன்னது?
நம்ம விஜயும் நம்ம விஜயும் அந்த பொண்ணு சேர்ந்து நம்ம மாணவர் கெடுத்துட்டாங்க போல இருக்குது. அப்புறம் நீங்க வாழ்றதுல அர்த்தம் இல்லாம போயிடும்.
ஏ சும்மா குழப்பாம விஷயம் என்னன்னு சொல்லு.
மாமா, அந்த வாத்திச்சு என்ன உங்க பொண்ணு உங்க பையனை கட்டிக்கல சொல்லிட்டு இருக்கிறா. கேட்டா தெரியாத மாதிரி நடிக்கிறா.
ஏய், அந்த வார்த்தையெல்லாம் வளர்ப்பு வச்சிருப்ப. விஜய் அப்படிலாம் செய்ய மாட்டாடா
மாமா, நேற்று வரைக்கும் நானும் அப்படிதான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு என்னன்னா, நேற்று வரைக்கும் வெள்ளை சீலை தவிர வேற சீலையே கட்டாத அவ இன்னைக்கு காலையில கலர் சீலை கட்டிட்டு வந்து சும்மா ஜம்முன்னு நின்னா. அத அதை பார்த்து நான் அப்படியே ஆடி போயிட்டேன். கேட்டா விஜய் தான் காரணம்னு சொல்றா. மாமா, அந்த வாத்திச்சு ஒண்ணு கடை ஒண்ணு செஞ்சுட்டு போயிட்டா அப்புறம் உங்க மானமோ இந்த ஊர் மானமோ என்னத்துக்காகும்? மாமா, உங்களுக்கு ஒரு அவமானம்னா அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது.
அப்படிங்கிற. ஏ விஜய், இல்ல என்ன செஞ்சு என்ன நினைப்பு அப்படி நடந்துக்கிறீங்க?
என்ன சொல்றீங்க?
சந்தனத்தை பூசிட்டா மட்டும்தான் நான் மணக்கும். ஆனா நீ சாக்கடை சேத்த பூசிக்க ஆசைப்படுறீங்க. ஆமா, நீ நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துல இருக்காளே அந்த டீச்சர் ரெண்டு பேரும் காதலிக்கிறதை கேள்விப்பட்டாலும் உண்மையா?
அப்பா, இந்த விஷயத்துல உங்களை மீறி நடந்துட்டு இருக்கு, என்ன மன்னிச்சு.
என்ன நீ அவளை காதலிக்கிறியா?
அப்பா, வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கை நினைக்கிற அந்த பொண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்.
என்னடா பேசுற, என்ன பேசுற? இந்த நாகரிகத்தோட பையனை கல்யாணம் கேள்விப்பட்டா இந்த ஊர்ல இருக்க பெரிய பெரிய கோயில் சொன்னா பொண்ணு கொடுக்குறது கீ வருஷம் வந்து நிற்பான். ஆனா நீங்க வேற போய் போய் ஒரு உதவா கையை கட்டிக்கிறேன்னு சொல்றியே, உனக்கு ஏதாவது புத்தி கேட்டு போச்சா?
அப்பா, நமக்கு ஏற்கனவே இருக்கிற வசதி போதும்பா. அதனாலதான் வசதி இல்லாத பொண்ணை என் வாழ்க்கை துணை ஏத்துக்கிறது என்னப்பா தப்பு?
உனக்கு உனக்கு வேணும் இருக்கிற வசதி போதும், எனக்கு பத்தாது, இன்னும் வேணும். இந்த பாரு, மனம் போற போக்கில போறதை விட்டுட்டு ஒழுக்கமா வாழ்ற வழியை பாரு.
ஒரு பாவமும் அறியாத அந்த பொண்ணுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்பா.
டேய், என்னடா பேசுற நீ? உன்னை பெற்று வளர்த்த ஆளாக்கணும் நானு. உன் வாழ்க்கை நன்மை கொள்ள வேண்டியதோ நான் தான்.
அதுக்காக நான் காலம் பூரா கடமை விட்டுருப்பேன். ஆனா என் கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கிற மாதிரி நடக்காது. நான் வரேன்.
போடா போ. எங்க கைய வச்சா நீ அடங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். குரு, அந்த வாத்திச்ச ஊரை விட்டே துரத்திடு.
சொல்லிட்டீங்களா? இனிமே நான் பாத்துக்கிறேன்.
சூர்யா, கொஞ்சம் நில்லுப்பா.
என்னப்பா சொல்லுங்க.
நான் ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி நம்ம கரூர் வேலைச்சாரத்தோட பொண்ணு விஷயமா நான் வெளியில போயிட்டு வரேன். நீ அப்படியே கொஞ்சம் வீட்டை பாத்துக்கிறியா?
அப்பா, நான் ஏற்கனவே மனசு நொந்து போயிருக்கப்பா. இதுக்கு மேல எனக்கு இன்னொரு கல்யாணமா? வேணாம்ப்பா, சொன்னா கேளுங்க.
ஏண்டா ஏன்? அன்னைக்கே என்ன சொன்னேன்? அவங்க எல்லாம் பணத்து மேல நம்மள மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னேனே, கேட்டியாடா? டேய், இத்தனை வருஷமா கட்டி காத்த மான மரியாதை எல்லாத்தையும் அந்த பாவி நாகலிங்கம் எட்டி உரைச்சிட்டான்டா, எட்டி உரைச்சிட்டான். டேய், உங்களை மாதிரி பிள்ளைங்களெல்லாம் பெற்று வளர்த்துறது பெருமைப்படுறதுக்கு தான்டா, பெருமைப்படுறதுக்கு. இந்த மாதிரி சிரமப்படுறதுக்கு இல்லடா.
அப்பா, உனக்கும் எனக்கும் எந்த விதத்திலையும் பொறுத்தலன்னு சொன்னப்பா. ஆனா அவ கேட்கல. காசு பணத்தை விட நீதான் முக்கியம்னு சொன்னாப்பா. நான் நம்பல. கடைசியா என் பேரை சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொன்னாப்பா. அதுக்கு பயந்துதான்பா அவளை காதலிக்கிறேன்னு சொன்னேன்.
டேய், அவ உன்னை மனசார விரும்பியிருந்தா அன்னைக்கு ஏன்டா அவ அப்படி நடந்துக்கிறா? அவ உன்னை பைத்தியமாக நடிக்கிறாடா. நான் ஒரு மடையன், அவ சொல்றதெல்லாம் உண்மை நினைச்சு போன மாதிரி என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
அப்பா, அவ ஏதோ சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியுதுப்பா. எனக்காக எத்தனை கம்பெனி ஏறி இறங்கினா தெரியுமா? எனக்கு தான்ப்பா தெரியும். அவளை என்னால மறக்க முடியாதுப்பா.
டேய், உன்னால அவளை மறக்க முடியல, ஆனா அவ உன்னை மறந்துட்டாளேடா.
என்னால இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை வீணா போறது எனக்கு பிடிக்கலப்பா. எனக்கு வேற கல்யாணம் வேணாம்.
இதான் அவன் முடிவாடா? என் முடிவு சொல்றேன் கேளு. இதான் வரேன். இந்தா, இத புடி. இதால நீ வெட்டி கொஞ்சிட்ட நீ யார வேணாலும் கட்டி சந்தோஷமா இருடா. புடிடா. ஏன்டா தயங்குற? முடிவா சொல்றேன் கேளு. நான் நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்கும், நடக்கணும். நான் வரேன்டா.
கடவுளே, நான் என்ன செய்யிட்டு இப்போ?
தேவி,
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
ஆமா, ரெண்டு மூணு நாளா ஒழுங்கா சாப்பிடாம ஏதோ அடம்புடிச்சிட்டு இருக்கியாமே. பாரு, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு ஒழுக்கமா வாழ்றதுக்கு வழி பாரு. பட்டினி கிடந்து சாகாத.
அப்பா, உங்களாலதான்ப்பா, நீங்க சொன்னீங்கிறதுக்காக தான் உயிருக்கு உயிரா காதலிச்ச சூர்யாவிய யாருன்னே தெரியாதுன்னு சொன்னேன். சூர்யா ரொம்ப நல்லவருப்பா. எங்களை ரெண்டு பத்தி நீங்க ஒண்ணு சேர்த்து வைங்க. நீங்க சொல்றபடியே நாங்க செய்யறோம்.
உனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்குதா? அப்படி ஒரு எண்ணம் இருந்ததுன்னு வை, அதை அடியோட மறந்துடு.
மறக்கிறதா? என்னப்பா மறக்கிறது? படிக்கும் போதே அஞ்சு ரூபாய்க்குள்ள ஐஸ் வாங்கி நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தே சாப்பிடுவோம். தப்பி தவறி அவர் கை என் மேல பட்டு நகை கீழடிச்சு. அதுக்காக அவர் துடிச்ச துடிப்பு என்னங்கிறது எனக்கு தான் தெரியும். அதை மறக்க சொல்றீங்களா? இல்ல எனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காரு அதை மறக்க சொல்றீங்களா? இல்ல கோயில் விபூதியே என் குங்குமம் நெத்திய நெத்தியில வச்சாரே அதை மறக்க சொல்றீங்களா? அப்பா, இந்த காலத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் பணம், ஐம்பது பவுன் நகை, வண்டி, காரு, பங்களா, சீர் வரிசை அத்தனையும் கேட்கிற ஆம்பளைங்க மத்தியில எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ ஒண்ணு இருந்தா போதும்னு சொன்னாரே அதை மறக்க சொல்றீங்களா? அப்பா, பாசம் தான் பெருசு, பணம் பெருசு இல்லைன்னு சொன்னேன், அதை மறக்க சொல்றீங்களா? எதுப்பா எதப்பா மறக்க சொல்றீங்க?
சும்மா அந்த கபோதி பையனுக்கு பரிஞ்சு பேரத்தை விட்டுட்டு ஒழுக்கமா வாழ்ற வழியை பாரு.
அப்பா, அவரை மறந்துன்னு சொல்றதுக்கு பதிலா பெத்து வளர்த்து ஆளாக்குற உங்க கையாலேயே விஷத்தை கொடுத்து கொண்டு இருங்கப்பா. நான் ஒரேடியா செத்து போயிடுறேன். ஆனா இன்னொருத்தர கல்யாணம் பண்ணிக்கிற மட்டும் சொல்லாதீங்கப்பா, சொல்லாதீங்க.
இன்னைக்கு
ஏன்பா இவளை அடிக்கிறீங்க? இதுக்காக இவளை கிளி போல வளர்த்தோம். பேசாம அவளை அவ இஷ்டத்துக்கே விட்டுருங்கப்பா.
அவசரம் விட்டுறதா? ஏறு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டே வேலை செய்யற மாதிரி இல்ல தெரியுது. ஒழுக்கமா வாழ்ற வழி என்னமோ அதை போய் பாருங்க. போ, பெட்ரோலுக்கு கொளுத்திடுவேன். போ.
முத்தழக முத்தழக முத்தழக,
என்ன இந்த பக்கம் பாரதியாரோட வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்ல முத்தழக, மொத முதல் தொழில் ஆரம்பிக்கிறப்ப ஒரு பொம்பளை ஆரம்பிச்சா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடங்கி வைப்பேன்னு சொல்லி வந்தேன்.
அது விடு, கையில என்னையா புண்ணு?
அது ஏன் கேக்குற முத்தழகு, மொத முதல்ல பால் பீச்ச போனா காம்பை எப்படி பிடிக்கணும்னு தெரியல, நறுக்குன்னு புடிச்சிட்டேன். ஒரே உத கை உடைஞ்சு போச்சு முத்தழகு.
அட பாவி, மொத மொத பால் கறக்குறப்போ காம்ப மெதுவாதான் குடிக்கணும். இந்த ஊர்ல எல்லாருமே மாடை நீர் விட்டுதான் பால் பீசுவாங்க. அதை நீ பாத்திருக்கியா முதல்ல?
அது வாஸ்தவம் தான். ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியும். சரி, இரு, நான் போய் கொண்டு தரேன் பால் ஊத்து.
சரி போ போ.